வணக்கம், நான் மருத்துவர் திருவேங்கடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மகளிர் சார்ந்த மருத்துவம். ஓகே, பெண்கள் மருத்துவம் அப்படின்னாலே மெயினாக நம்ம வந்து PCOD, polycystic ovarian disease, fibroid uterus, மாதவிடாய் பிரச்சனை, இதை எல்லாத்தையுமே கிளப் பண்ணி பார்க்கலாம். இப்போ எப்படின்னா, இன்றைக்கி இது வந்து காமனான பிரச்சனை. சைல்டு பர்த்தில் நிறைய பேருக்கு வந்து நிறைய ஹாஸ்பிட்டலோட நீட்ஸ் வந்து இதுக்கு இருக்குது. அவங்கவுங்க தேடி போயிட்டே இருக்காங்க. இதை எப்படி ஆரம்பத்திலேயே சரி பண்ணலாம்? ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு மேலே தான் மற்ற ஹாஸ்பிட்டலோட நீட்ஸ் தேவை. ஆரம்பத்திலே இதை சரி பண்ணிட்டீங்கன்னா அந்த லெவலுக்கே போக வேண்டாம். ஓகே, அதுக்கு உண்டான என்னென்ன டிப்ஸ் இருக்குது? ஏஜ் அட்டன் பண்ணோடனே, ஃபஸ்ட்டு ஏஜ் அட்டன் பண்ணோடனே அவங்களுக்கு வந்து ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் வந்து முன்னாடி அந்த காலத்தில் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் வந்து இன்றைக்கி ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம். என்னென்ன அப்படின்னா, நல்லெண்ணெய் வந்து உள்ளே கன்சியூம் பண்ண கொடுப்பாங்க, நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உளுந்தில் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ண சொல்லுவாங்க. உளுந்து வந்து எலும்புக்கு ரொம்ப நல்லது. அயன் டெஃபிஷியன்சி இது மாதிரியெல்லாம் வராமல் எலும்பு வந்து ரொம்ப உறுதியாக இருக்கும். இப்போல்லாம் சின்ன வயசுலேயே அதிகமான பேக் பெயின், மென்சுரல் டைமில் மெயினாக பேக் பெயின்லாம் ஹெவியாக வர்றது வந்து இதில் குறைக்கப்படும். ஓகே, இதெல்லாமே இனிஷியலாக வந்து டேட் வர்றவங்களுக்கு கொடுக்கறது. ஓகே, சீக்கிரமாகவே ப்ரீமெச்சூராக வந்து உங்களுக்கு வந்து மென்சுரேஷன் இருக்குது. சில பேருக்கெல்லாம் சின்ன வயசுலேயே வந்து டேட்டா ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. இதை எல்லாத்தையும் தடுக்கணும். என்னோடய குழந்தை வந்து சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு மெச்சூரிட்டி பாடியில் வந்து எல்லா ஆர்கன்ஸும் ப்ராப்பராக வழங்கும் போது அவங்கள வந்து ஏஜ் அட்டன் பண்ணால் நல்லது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா, மெயினாக ஜங்க் ஃபுட்டு கொடுக்காதீங்க, சிக்கன் கொடுக்காதீங்க. ஏன்னா ஈஸ்ட்ரோஜனோட செக்ரீஷனை வந்து இது அதிகப்படுத்துது. சீக்கிரமாகவே கர்ப்பப்பை வந்து கண்ட்ராக்ட் ஆக ஆரம்பிக்குது. அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது சீக்கிரமாகவே அட்டன் பண்ணிடுறாங்க. அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கனாலே பாதி ப்ராப்ளத்தை சரி பண்ணிடலாம். ஓகேங்களா? மீதி ப்ராப்ளத்தை ஏஜ் அட்டன் பண்ண உடனே வேறு வழி இல்லை. ஏஜ் அட்டன் பண்ண உடனே அந்த ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணுறது மூலியமாக சீக்கிரமாக வரக்கூடிய பேக் பெயின் அண்ட் then வந்து குழந்தையின்மை, ஃப்யூச்சரில் வரக்கூடிய பிசிஓடி, இதெல்லாத்தையுமே நீங்கள் சரி பண்ணிடலாம். ஓகே, வந்துருச்சு டாக்டர், எனக்கு வந்து இப்போ பிசிஓடி இருக்குது, நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணது இயர்லியர் கூட கிடையாது, நார்மலாக தான் ஏஜ் அட்டன் பண்ணேன், இருந்தாலும் பிசிஓடி வந்துருச்சு. ஏதோ நான் இப்போது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிக்கன் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை தான் நிப்பாட்டணும்.
ஹீட்டோட அளவு வந்து அதிகம். நாட்டுக்கோழியாக இருந்தாலும் ஹீட் அதிகம். நாட்டுக்கோழி எப்பெல்லாம் நம்ம சாப்பிடுவோம் அந்த காலத்தில் வந்து ஆக்சுவலி நேச்சுரோபதி டாக்டர் நாட்டுக்கோழியை பற்றி பேசக்கூடாது, நான் சொல்கிறேன் என்னென்னா, ஏன்னா ப்ராக்டிக்கலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நாட்டுக்கோழி எப்போ சாப்பிடுவாங்கன்னா எப்போயாச்சும் தான் சாப்பிடுவாங்க. வீக்லி எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, மந்த்லி ஒன்ஸு. அப்படியே எடுத்தாலும் எப்போ எடுப்பாங்க? தலைக்கு எண்ணெய் வச்சு அவங்க உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும், குளிர் ஜுரம் வந்துடும் அப்படின்ட்டு. இது எல்லாமே கலோக்கியல் வேர்ட்ஸுனாலும் இதில் எல்லாத்துலேயுமே சயின்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் உடம்பு ரொம்ப கூலாகிடும் அப்படிங்கிறத ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக சாப்பிடக்கூடிய ஒரு பொருளை டெய்லி நைட்டு போய் சாப்பிட்றதோ இல்லை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் எடுத்து சாப்பிட்றதோ நல்லதா? பாடி வந்து தேவையில்லாமல் ஹீட் ஆகும் இல்லையா? நம்ம உடம்பு வந்து ஃபுல்லாக கொழுப்புகளால் ஆனது. கொழுப்பில் வந்து ஹீட் வச்சா என்ன ஆகும்? பாயில்ஸ் வரும், கட்டிகள் வரும். அந்த கட்டிகள் வந்து இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அதோட பெயர்கள் வேணால் மாறலாம். பட் இதுதான் ஃபேக்ட். இதனாலேயே தான் உங்களுக்கு பிசிஓடி வருது. இன்னொன்று அடுப்பு மேடை, அது வந்து ஒரு பெரிய காரணமாக சொல்லலாம். முன்னாடியெல்லாம் அடுப்பு வந்து கீழே உட்காந்து தான் சமைப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு டேபிள் வச்சு சமைக்கணுங்கிற ஒரு நாலேஜ் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். அடுப்புக்கும் நமக்கும் கொஞ்சமாவது டிஸ்டன்ஸ் இருக்கணும். அவங்க காலை வந்து எடுத்து கைக்கு இடையில பிளாக் பண்ணிட்டு தான் சமைப்பாங்க. அப்போது அவங்க உடம்புக்கும் அடுப்புக்கும் இடையில ஒரு குறிப்பிட்ட இடைவெளி இருந்தது. அந்த ஹீட் வந்து மொத்தமாக அவங்க அடிவயிறில் படலை. இப்போ அடுப்பு மேலே சாஞ்சிக்கிட்டு தான் சமைக்கிறாங்க. அதனாலேயே பிசிஓடி அதிகமாக வருது. ஓகே, வருவதற்கு உண்டான காரணங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சிடலாம். ஏதாவது சரி பண்ணுறதுக்கு, ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லை, உடம்பு குளிர்ச்சியாச்சுன்னா பிசிஓடி சரியாயிடும். உடம்பு குளிர்ச்சி ஆகிறதுக்கு என்னென்ன நீராகாரம் சாப்பிட்லாம், இளநீ சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம். அது இல்லாமல் வந்து கற்றாழை, கற்றாழைக்கு குமரின்னு இன்னொரு பேர் இருக்குது. குமரினாலே பெண்கள், பெண்களுக்கு உண்டான எந்த வியாதியாக இருந்தாலும் கற்றாழை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக குறையும். என்ன, அந்த கற்றாழையினால் வேர்வை நாற்றம் வந்து வித்தியாசமாக வரும். அது மட்டும் ரொம்ப அதிகமாக கன்சியூம் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? சரி, இது இல்லாமல் மருதாணி, மருதாணி உள்ளங்கை உள்ளங்காலில் வைக்கிறதுனாலேயே பாதி பேருக்கு மென்சுரல் ப்ராப்ளம் சரியாயிருக்கு. இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக பார்த்தது. ஃபைன், இது எல்லாமே ஓகே. இது இல்லாமல் நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து கன்செப்ஷன் டிலே ஆகிட்டுருக்கு, ஓ இதனால் வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டுருக்கு அப்படின்னா இமீடியட்டாக சரி பண்ணணுன்னா நம்ம மருத்துவர் அணுகி தான் ஆகணும். ஏன்னா அல்ட்ராசவுண்ட் எடுக்கணும், அதாவது ஒரு சில டெஸ்ட் மெத்தட்ஸ் எடுக்கணும். அந்த டயக்னோஸ்டிக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு உங்களோட பிரச்சனையை நாங்கள் ஃபைன் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி நாடிக்கு ஏற்ற மாதிரி என்ன வாழ்க்கை முறை, யோகா, மற்றவை எல்லாத்தையுமே சொல்லித்தரணும். அப்படி சொல்லித்தர்றது மூலியமாக இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நீங்கள் துரிதப்படுத்தலாம். கொஞ்சம் சீக்கிரமாக சரியாகும். சரிங்களா? ரொம்ப டிலே பண்ண வேண்டியதில்லை.